Ramanathapuram மாவட்டம் கடலாடி அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியின் மைதானத்தை தனிநபர்களுக்கு பட்டா போட்டுக் கொடுத்த விடிய அரசின் வருவாய்த்துறை அதிகாரிகளின் செயலால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆப்பனூர் ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியின் மைதானமாகவும் நூலகமாகவும் செயல்பட்டு வந்த அரசு புறம்போக்கு நிலத்தை விடிய அரசின் வருவாய்த்துறை அலுவலர்கள் பெரும் தொகை பெற்றுக்கொண்டு தனிநபர்களுக்கு பட்டா போட்டுக் கொடுத்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு பள்ளிக்கு நிலம் செல்வதால் எந்த பலனும் இருக்காது என்ற காரணத்தினால் அதிகாரிகள் கையூட்டு பெற்று பட்டா வழங்கியுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு தவறிழைத்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீதும் மோசடியில் ஈடுபட்ட தனிநபர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுத்து அரசு பள்ளிக்கு மீண்டும் நிலத்தை வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் அரசு விரைவு பேருந்து திடீரென பழுதாகி சாலையில் நின்றதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். சேத்தியாத்தோப்பு ராஜீவ்காந்தி சிலை பேருந்து நிறுத்த பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு விரைவு பேருந்து திடீரென பழுதாகி நின்றதால் பயணிகள் இறக்கிவிடப்பட்டனர். என்ன பிரச்சனை என கேட்டும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதிலளிக்கவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டினர். பகட்டு கார் பந்தயத்தில் கவனம் செலுத்தும் விளம்பர மாடல் திமுக அரசு ஆயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் பயணிக்கும் பேருந்துகளை முறையாக பராமரிக்காமல் மக்களின் உயிரில் அலட்சியம் காட்டுவதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். வெற்று விளம்பரங்களுக்காக பந்தயம், போட்டோ ஷூட் நடத்துவதை விடுத்து மக்களின் நலனில் கவனம் செலுத்த விடியா திமுக அரசுக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.